தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான பக்தி பாடல். தன்னானே நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தானே தனே தானே நன்னே தானே நன்னே தன்னானே. எங்கு நிறைந்தவராம் கருப்பே ஏகாந்தமானவரா அவர் ஏகாந்தமானவரா காந்தமானவராம் ஏழைகளை காப்பவனா எங்க கருப்பையா அவர் எல்லோரையும் வாழ வைக்கும் தங்க கருப்பையா. தன்னான நன நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே நான நானே தானே தானே நன்னானே தானே தானான தானே நன்னே தானே நன்னானே. மேல மலையாளம் மேற்கிருந்து வந்தவரா சாமி மேற்கிருந்து வந்தவரா ஐயா மேற்கிருந்து வந்தவராம் மேலான மந்திரங்கற்ற எங்க கருப்பையா அவர் மேன்மையுடன் வாழ வைக்கும் தங்க கருப்பையா. தன்னான நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தானே நன்னானே தானே தானான தானே தானே நானே நன்னானே. கொண்ட மேல கொண்ட ஓட்டு ஐயா கோண கொண்டதானும் போட்டு கருப்பெங்கோண கொண்டதானும் போட்டு நீங்க கோண கொண்டதானும் போட்டு கொத்தமுத்து பல்லழக எங்க கருப்பையா அவர் கோருவரம் தருவரான் தங்க கருப்பையா. தன்னானே நான நன்னே தானே தானான நானே நன்னே தானே நானே நன்னே தானே நன்னே தானே நானே நன்னே தானே நன்னே தன்னான நானே நன்னே தானான நானே தானே தானான நானே நன்னே தானே நன்னானே.